வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலர் அடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய ஜோதிட சிந்தனை, அதாவது ஒரு காலத்திலே மக்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மன்னரிடம் போய் கேட்டு தீர்த்து கொள்வது என்பது போல ஒரு மன்னன் இருந்தான். ஒரு பெரியவர் அந்த மன்னனை பார்க்க வருகிறார். கையில் 3 பொம்மைகளை கொண்டு வருகிறார். மன்னன் பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன சந்தேகம் என்று கேட்கிறார். ஐயா, நான் பொம்மை செய்பவரிடம் 3 பொம்மைகள் செய்து தரச் சொன்னேன். அவர் இந்த 3 பொம்மைகளையும் ஒரே மாதிரியாக செய்து கொடுத்து விட்டார். நான் 3 விதமான பொம்மை வேண்டும் என்று கேட்டிருந்தேன். ஆனால் இவர் மூன்றையும் ஒரே மாதிரியாக செய்து கொடுத்து விட்டார் என்று கூறினார். நீ அவரிடமே சென்று கேட்க வேண்டியதுதானே என்று மன்னர் கேட்கிறார். அவரிடம் சென்று கேட்கும் பொழுது, இந்த 3 பொம்மைகளும் 3 நண்பர்கள், மூன்றும் 3 விதமான வித்தியாசங்களோடு தான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார். ஆனால் எனக்கு பார்ப்பதற்கு அப்படி தெரியவில்லையே என்று இவர் மன்னரிடம் கேட்கிறார். மன்னரும் சொல்லுகிறார், ஆமாம், இது 3 விதமான பொம்மைகள் தான், 3 விதமான நண்பர்கள் தான் என்று மன்னர் சொல்கிறார். எப்படி ஐயா என்று கேட்கிறார். முதல் நண்பர், முதல் பொம்மை என்பது ஒரு நல்ல குணம் உள்ள ஒரு நண்பன். இரண்டாவது பொம்மை என்பது ஒரு மத்தியமமான குணம் உள்ள நண்பன். மூன்றாவது நண்பன், அந்த பொம்மை என்பது அவர் மோசமான குணம் உள்ள நண்பன். இந்த மூணுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். வித்தியாசம் ஒன்றும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லையே என்று சொல்லுகிறார் இந்த பெரியவர். உடனே அந்த மன்னர் ஒரு சிறிய மெல்லிய ஒரு கம்பி அதை எடுத்து முதல் பொம்மையினுடைய காதுக்குள்ளாக விடுகிறார். அது சிறிது தூரம் சென்று அது திரும்பி வந்து விட்டது. இரண்டாவது பொம்மைக்குள்ளாக அந்த மெல்லிய அந்த வெள்ளி கம்பி உள்ளே விடுகிறார். அது காது வழியாக சென்று வாய் வழியாக வெளியே வந்து விடுகிறது. மூன்றாவது பொம்மைக்குள் அந்த மெல்லிய அந்த கம்பி விடுகிறார். அது ஒரு காது வழியாக போய் இன்னொரு காது வழியாக வெளியே வந்து விடுகிறது.
இது மூன்றையும் சொல்லுகிறார். முதல் பொம்மை என்பது ஒரு காதில் யாராவது உதவி கேட்டால் ஒரு காதில் வாங்கி கொண்டு அப்படியே அவர் உதவியை செய்து விடுகிறார் இந்த நண்பன். இரண்டாவது பொம்மை அந்த காது வழியாக போய் வாய் வழியாக வந்ததல்லவா? ஒரு உதவி யாராவது கேட்டால் இவர் வாய் மூலமாக அவர் உதவி கேட்கிறார், ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று மற்றவரிடம் கேட்டு வாங்கி கொடுக்கிறார் இவர். மூன்றாவது பொம்மை இந்த காதில் நுழைந்து அந்த காதில் வெளியே வந்து விட்டதல்லவா? இவர் யாராவது உதவி கேட்டால் அதை அப்படியே இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுகிறார். இப்படி மூன்று தன்மைகளிலும் இந்த மூன்று பொம்மைகளும் வித்தியாசப்படுகிறதப்பா என்று அந்த மன்னர் விளக்கம் கூறினார். இந்த கதையை நாம் எதற்காக இப்பொழுது சொல்லுகிறோம் என்று கேட்டால், நாம் இப்பொழுது ஜாதகம் கணிக்கிறோம். ஜாதகம் கணிக்கும் பொழுது, அதாவது ஒரு லக்கினம் என்பது 2 மணி நேரத்தில் ஒரு ராசியை கடக்கிறது என்பது நமக்கு தெரியும். சரி, அது கடக்கிறது என்று சொன்னாலும் அந்த லக்கின பாதம் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த லக்கினம் எந்த நட்சத்திரத்தை கடக்கிறது என்று பிரித்து பார்க்கிறோம். ஒரு ராசியில் 3 நட்சத்திரங்கள் வரும். அந்த நட்சத்திரத்தின் பாதங்கள் எந்த பாதத்தில் இருக்கிறது என்று நாம் சொல்லிவிடுகிறோம். அப்படியே பார்த்தாலும் ஒரு 30 டிகிரி என்று சொல்லும் பொழுது 30 ஒரு டிகிரியை கடப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகிறது? 2 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் 30 டிகிரி அப்படிங்கும்போது அது ஒரு டிகிரி 2 மணி நேரத்துக்கு எத்தனை வினாடி என்று நாம் கழித்து பார்க்கும் பொழுது ஒரு டிகிரியை கடப்பதற்கே சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது அல்லவா? அப்படி பார்க்கும் பொழுது ஒரு 10 நிமிட இடைவேளை என்று வைத்துக்கொள்ளுங்கள். ஒரு 10 மணியிலிருந்து 10:10 என்று வைத்துக்கொள்வோம். இந்த 10 நிமிடத்தில் சென்னை போன்ற ஒரு பெரிய மாநகரத்தில் எத்தனை குழந்தைகள் பிறக்கிறது என்று பார்த்தால் ஒரு 10 குழந்தைகள் பிறக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். ஒரு 10 மருத்துவமனையில் 10 குழந்தைகள், 10 1க்கு 1, 10 2க்கு 1, 10 3க்கு 1, 10 4க்கு 1, இப்படி 10 குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இப்போது நாம் என்ன செய்கிறோம்? அதற்கு ஜாதகம் எழுதுகிறோம். அந்த 10 குழந்தைகளுக்கும் ஒரே லக்கினம் தான் போடுகிறோம். அந்த கோள்களெல்லாம் ஆங்காங்கே அங்கேயே தான் இருக்கிறது, அந்தந்த ராசியில் தான் இருக்கிறது. இப்போ இந்த லக்கினத்தினுடைய பாதம் என்பதும் இந்த நட்சத்திரத்தில் தான் இருக்கிறது, இந்த பாதத்தில் தான் இருக்கிறது என்பதும் சரியாகத்தான் இருக்கிறது.
அப்போ ஒவ்வொரு கிரகமும் நின்ற நட்சத்திரமும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. பாதசாரம் எல்லாமே இந்த 10 குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. நாம் அந்த பெரியவர் கொண்டு வந்த அந்த பொம்மை போல தானே இந்த ஜாதகங்களை பார்க்கிறோம். நாம் இதை கொண்டு வந்து ஒரு ஜோதிடரிடம், ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு ஜோதிடரிடம் வந்து இந்த ஜாதகங்கள் 10 ஒரே மாதிரி இருக்கிறதே என்று கேட்கும் பொழுது, ஒரே மாதிரி அது வாழ்கிறதா என்று கேட்டால் அதனுடைய வாழ்க்கை ஒரே மாதிரியாக இல்லையே என்று சொல்லும்போது, அதை ஒரு சிறந்த ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட ஒரு ஆய்வுக்கு உட்படுத்திய ஜோதிடர் என்ன சொல்லுகிறார், இந்த 10 ஜாதகமும் வேறுபடுகிறது என்று சொல்லுகிறார். ஆனால் பார்ப்பதற்கு ஒன்றாகத்தானே இருக்கிறது. ஆமாம், அந்த பொம்மைகள் எப்படி உருவத்தில் ஒன்றாக இருந்ததோ அதே போல நாம் இப்பொழுது கணிக்கக்கூடிய அந்த ஜாதக அந்த ராசி கட்டம் என்பது அது உருவம் ஒரே மாதிரியான உருவமாகத்தான் இருக்கும். நாம் அதை அம்சத்துக்கு போகும்போது கொஞ்சம் மாறுது. ஆனால் அந்த 10 நிமிடத்துக்குள் அதுவும் மாறுகிறதா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்போது இதில் என்ன மாற்றம் இருக்கிறது, மாற்றம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால், இந்த 10 ஜாதகரும் 10 விதமாகத்தான் இருப்பார்கள். அது எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், உருவத்தை அடிப்படையாக கொண்டு இல்லை, தன்மையை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. இல்லாட்டி என்ன சொல்லலாம், இன்னும் வேறு எப்படி சொல்லலாம்னா, உணர்வை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். அப்போ உணர்வு தன்மை என்பது அது அரூபமான ஒன்று. நம்ம உருவம் அரூபம் என்று இரண்டு இருக்கிறது. அதைத்தான் நம்ம புறம் அகம் என்று பிரிக்கிறோம். இப்போது அந்த புறம் ஒரே மாதிரியாக தெரிந்தாலும் அகம் மாறுபடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அகம் என்பது உள்ளே, புறம் என்பது வெளியே. அப்போ மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இந்த ஜாதகம் ஒரே மாதிரியான ஜாதகமாக இருக்கிறது என்று சொன்னாலும், இதை ஆழ்ந்து சென்று பார்க்கும் பொழுது அங்கு வேறுபாட்டை கணிக்க முடியும். அப்போ அகத்துக்குள்ளாக சென்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு நிலைதான் சாரம் என்று சொல்லுகிறோம். எந்த சாரத்தில் இருக்கிறது என்று சாரம் பார்ப்பது என்பது ஓரளவுக்கு அகத்துக்குள்ளாக சென்று பார்க்கக்கூடியது. ஆக என்ன பார்க்கிறோம் இப்பொழுது? ஒரு கிரகத்தையும் ஒரு லக்கணத்தையும் அப்படியே பார்க்காமல் அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, அந்த நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் எங்கு இருக்கிறது என்று சார ஜோதிடம் என்று அந்த சாரம் பார்த்து பலன் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். சரி, அதுவும் துல்லியமாக வருகிறதா என்று கேட்டால், அதைவிட இன்னும் அகத்துக்குள்ளாக சென்று பார்க்கும் பொழுது, அதாவது ஒருவர் நல்லவர் என்று சொல்லக்கூடிய நண்பர்களிலேயே 4 நல்லவர்கள் இருக்கிறார்களே, அந்த 4 நல்லவர்களும் ஒரே மாதிரி இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லையே, இல்லையே. ஒருவர் என்ன செய்கிறார், தன்னிடம் 100 ரூபாய் இருக்கிற 100 ரூபாயும் கொடுத்துட்றார். ஒருவர் என்ன பண்ணுறாரு, 80 ரூபாய் கொடுத்துட்டு 20 ரூபாய் வச்சுக்கிறார். ஒருத்தர் 70 ரூபாய் கொடுத்துட்டு 30 ரூபாய் வச்சுக்கிறார். அப்போ அதிலே வேறுபாடு இருக்கிறது அல்லவா? அந்த நல்லவர்களிலேயே 4 வேறுபாடு இருக்கிறது அல்லவா? அதை எப்படி கண்டு உணர்வது என்று சொன்னால், அங்குதான் நட்சத்திரம், நின்ற நட்சத்திரம், அந்த நின்ற நட்சத்திரம் நின்ற உபநட்சத்திரம் என்று இன்னும் உள்ளே நுணுகி பார்க்கும் பொழுது இன்னும் அதில் வேறுபாடுகள், இன்னும் வித்தியாசங்கள் தெரிகிறது. அப்போ இந்த மன்னர் எப்படி ஒரு மெல்லிய வெள்ளிக்கம்பியை அந்த காதுக்குள்ளே விட்டு பார்த்தாரோ அதுபோல் நாம் நுணுகி பார்க்க வேண்டியிருக்கிறது, அகத்துக்குள்ளாக சென்று பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது, அப்போ நட்சத்திரம் உபநட்சத்திரம் என்ற அளவில் பார்க்கும் பொழுது இன்னும் அதில் இருக்கக்கூடிய நுண்ணிய வேறுபாடுகளை கணிக்க முடிகிறது. இதற்கு மேலும் நான் வந்து ஒரு PhD பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், உப உப நட்சத்திரம் என்று போய் பார்த்தோம் என்று சொன்னால் இன்னும் நுண்ணிய வித்தியாசத்தை, வேறுபாட்டை நாம் கணிக்க முடியும். ஆக இப்பொழுது இந்த 3 பொம்மைகளும் ஒரே மாதிரி இல்லை, வேறுபட்டது என்பது போல இந்த உலகில் இருக்கக்கூடிய 850 கோடி மனிதர்களும் வேறுபட்டவர்கள்தான். அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உணர்வு ரீதியாக, அகம் ரீதியாக உள்ளே நுணுகி சென்று சென்று பார்க்கும் பொழுது அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும் என்பது மட்டுமல்ல, துல்லியமான பலனை நாம் எடுக்க முடியும், துல்லியமான பலனை நாம் கண்டுபிடிக்க முடியும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இப்பொழுது நாம் உபநட்சத்திரம் என்ற அளவில் பார்க்கக்கூடிய அந்த கணிக்கக்கூடிய ஜாதகம் என்பதைத்தான் இப்போது கேபி முறை என்று, ஸ்டெல்லார் முறை என்று இப்பொழுது நாம் கணித்து கொண்டிருக்கிறோம். அதை நமது அதாவது ஜோதிட ஆசிரியர் தேவராஜ் அவர்களது அந்த சாஃப்ட்வேர் அற்புதமாக அதை கணித்து கொடுக்கிறது. அது உப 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 நட்சத்திரம் வரை கணிக்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய அந்த திறன் இருக்கிறது. அந்த அளவு கூட சென்று பார்க்க முடியும் என்ற அளவுக்கு அதை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக நாம் மேலோட்டமாக பார்த்து சொல்வது என்பதை விட நுணுகி பார்த்து, உணர்வு ரீதியாக பார்த்து அந்த பலன்களை சொல்ல வேண்டிய ஒரு நிலை இப்பொழுது இருக்கிறது. ஏனென்று சொன்னால் துல்லியம் என்பது இப்பொழுது தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அதாவது உத்தேசமாக பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை நம்பிய காலம் என்பது ஒன்று. இப்பொழுது அப்படி இல்லை. துல்லியமாக சொல்ல வேண்டும். ஜோதிடத்தில் உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும். உண்மையான காரணத்தை கண்டு உணர வேண்டும். இன்னும் ஜோதிடர்களே ஜோதிடத்தின் அடிப்படை என்ன, அது எந்த அடிப்படையில் செயல்படுகிறது என்ற தத்துவமே தெரியாமல் ஜோதிட விதிகளை மட்டுமே வைத்துக்கொண்டு பலன் சொல்லிக் கொண்டிருப்பதும் பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் அதனுடைய உண்மைத்தன்மையை உணர வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலில் இந்த நமது வாழ்க்கை தத்துவத்தில் இருக்கக்கூடிய காந்த தத்துவம், செயல்விளைவு தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம் இவற்றையெல்லாம் உணர்ந்து கொண்டு அந்த ஜோதிடத்தில் இன்னும் ஆழமாக உள்ளே சென்று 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 நுணுகி பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உதவியாக இருப்பது இந்த முறையாக வரக்கூடிய அந்த கிருஷ்ணமூர்த்தி பததி அவர்கள் சொன்ன அந்த தத்துவத்தை நாம் நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப நட்சத்திரம் என்ற அளவில் சென்று பார்த்து அதனுடைய வித்தியாசங்களை கண்டு உணர்ந்து அதனுடைய உணர்வுகளை வித்தியாசப்படுத்தி அதனளவில் பலன் சொல்லும் பொழுது துல்லியமான பலன்களை ஜோதிடத்தில் எடுக்க முடியும் என்பதை இன்றைய சிந்தனையாக கொள்வோம். இதை செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.